சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். அதுலேயும் இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை என்ன இருக்குன்னு கேட்டால், இன்னும் கூட வந்து இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை முழுமையாக போகல. ஏன்னா இஸ்ரேலுக்கான தூதர் வந்து அமெரிக்காலேருந்து வர்றேன்னு சொன்னவர் இன்னும் வரல. அவர் வந்ததுக்கு பிறகுதான் அந்த பேச்சுவார்த்தை நடக்கும்னு சொல்லப்படுது. ஆனாலும் அந்த பேச்சுவார்த்தையுடைய ரிசல்ட் என்னங்கிறத மட்டும் இப்போவே தெரிஞ்சிருச்சு. ஏன்னா காசாவுடைய போராளி குழு தலைவர் சொல்லியிருக்காரு, இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை இதுவரையும் போயிட்டு இருக்கிற லெவலில் பார்க்கும்போதே எதிர்மறையான கருத்துக்களை தான் இஸ்ரேல் சொல்லிட்டு இருக்காங்க. அதனால இந்த பேச்சுவார்த்தை வந்து இப்போதைக்கு வந்து சுமூகமாக போகாது, இன்னும் நீண்ட காலம் தேவைப்படும் அவர்கள் ஒரு சமாதானத்துக்கு வர்றதுக்கு, எங்களுக்கு ஒரு உடன்படிக்கைக்கு போகிறதுக்கு அப்படின்னு இருக்காங்க. அப்படின்னாவே என்ன அர்த்தம்னா, இப்போதைக்கு அவங்க வந்து பிடிச்ச மசலுக்கு 3 கால் நின்றுட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். இஸ்ரேல் வந்து சொன்னதுக்கு எல்லாத்துக்கும் மாறி பேசிட்டு இருக்காங்க. அதனால வந்து பேச்சுவார்த்தைக்கு என்னதான் வந்தாலும் இது வந்து முடிய போறதில்லைன்னு தெரிஞ்சிருச்சு. ஏன்னா என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, ரஃபா விட்டு நாங்கள் வெளியே போக மாட்டோம், அதே மாதிரி வந்து சலாவுதீன் பகுதியை விட்டு நாங்கள் வெளியே போக மாட்டோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. எப்போ முதல் கட்ட போர் நிறுத்தம் முடியுதோ அப்பயே இந்த 2 பகுதியை விட்டு இவங்க வெளியே போனதுக்கு பிறகுதான் இரண்டாம் கட்டம் வரணும். ஆனால் இவங்க இன்னும் வெளியே போக மாட்டேன்னு சொல்லிட்டு இனிமேல் நாங்கள் எப்பயுமே போக மாட்டோம், எப்போ எல்லா பிணை கைதிகளையும் ஒரே நேரத்தில் வெளியிடுறாங்களோ காசால இருக்கவங்க, அப்போதான் அவர்களுக்கு நாங்கள் உணவு கொடுப்போம், அது வரையும் உணவும் கொடுக்க மாட்டோங்கிறாங்க. அப்போ உணவும் கொடுக்க மாட்டோங்கிறாங்க, இவங்க ரஃபாவை விட்டும் சலாவுதீன் பகுதியை விட்டு வெளியே போக மாட்டோங்கிறாங்க. அதனால ரெண்டாம் கட்ட பேச்சுவார்த்தைக்கு அப்படிங்கிறக்கூடிய வாய்ப்பே இல்லாமல் போயிட்டுருக்கு. இதுதான் வந்து இப்போ இரண்டாம் கட்டத்துடைய நிலைமையாக இருக்குது. கத்தாரெல்லாம் பார்க்கும்போதே பேசி பார்த்து அவங்களே வெறுத்து போயிட்டாங்க, இவங்க ஒத்துக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிட்டு. மத்தியஸ்தனம் பண்ணிட்டு இருந்த எஜிப்து, கத்தாரு, சவுதி இவங்கெல்லாம் வந்து ட்ரக்குகள்லாம் கேட்டு பார்த்தாங்க. அதுக்கும் வந்து எந்த ஒரு சம்மதமும் கொடுக்க மாட்டேன்ட்டாங்க இஸ்ரேலுன்னு சொல்லிட்டு அவங்களே வந்து ஒரு ஹோப்பே வந்து கைவிட்டுட்டாங்க, இது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்ட்டு. இதே சமயத்தில் காசாக்குள்ளே தாக்குதல் வேற பண்ணிட்டு இருக்காங்க. நேற்று ரஃபால வந்து 8 பேர் இறந்துருக்காங்க. அது இல்லாமல் வந்து பிலடெல்பியா கிட்டலாம் வந்து பார்க்கும்போது 6 பேர் இறந்துருக்காங்கன்னு சொல்லிட்டு வான் தாக்குதல், துப்பாக்கி சூடுன்னு சொல்லிட்டு அதிகமாக்கிட்டாங்க. மறுபடியும் ரஃபாக்குள்ளே வந்து மறுபடியும் பொதுமக்கள் தாக்கப்படுறாங்க அப்படின்றாவே ரஃபாவை அழிக்கிறதுக்கான வேலையில தான் இருக்காங்கன்னு அர்த்தம். இது இல்லாமல் இன்னைக்கு வந்து இஸ்ரேலுடைய தரப்புலேருந்து அமைச்சரவை கூறி பென்குரியன் என்ன சொல்லிட்டு இருக்காருன்னா, நாம சீக்கிரமாக காசா மக்களை அங்கிருந்து காலி பண்ணோம், அதுக்கு நம்ம இப்போ ஒரு திட்டம் போட்டோம், அதுலேயும் வந்து அதில் இருக்கக்கூடிய குறைபாடுகளெல்லாம் சரி பண்ணி மறுபடியும் இன்னொரு திட்டத்தை போட்டாவது இன்னும் வேகமாக அவங்களை காலி பண்ணுங்கிறாங்க. என்ன திட்டம் போட்டு வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால், இப்போ வந்து நேற்று தான் வந்து முடிவு பண்ணி கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காங்க இஸ்ரேலுடைய அவங்களுடைய கேபினெட்டில் 5000 பேர்த்த தினமும் காசாலேருந்து வெளியேற்றுங்க, தினமும் ஒரு 5000 பேர்த்த வந்து எடுத்து அவங்களுக்கு விசாவெல்லாம் ஏற்பாடு பண்ணி எந்த ஊருக்கு போகணுமோ அவங்கள அந்த ஊருக்கு அனுப்பி விட்டு கையில் காசை கொடுத்து அனுப்பிச்சி விட்ருங்க, இனி அவ்வளோதான், காசாக்கும் அவங்களுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு டெய்லி 5000 பேர்த்த அனுப்புனீங்கன்னா ஒரு வருஷத்தில் நீங்கள் அத்தனை பேர்த்தையும் அனுப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போது வந்து இஸ்ரேல் நேற்று என்ன பண்ணியிருக்காங்க, அவங்களுடைய அமைச்சரவையில் பேசியிருக்காங்க. அதை தான் பென்குரியன் சொல்கிறாரு, இப்போ நம்ம போட்டுட்டு இருக்கக்கூடிய பிளான் வந்து செய்யறதுக்கு ஒரு வருஷம் ஆகும், ஆனால் நமக்கு வந்து டைம் ஒரு வருஷம்லாம் இல்லை, 6 மாதத்துக்குள்ளே முடிக்கணும். ட்ரம்ப் வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணுறப்பயே நம்ம பிரச்சனையை முடிச்சுக்கணும். அதனால என்ன பண்ணணும்னா 6 மாசத்துக்குள்ள அனுப்புனா டெய்லி 10,000 பேர்த்த வெளியே அனுப்புறதுக்காக மறுபடியும் தீர்மானம் கொண்டு வாங்கன்னு சொல்லிட்டு பென்குரின் மறுபடியும் இன்னைக்கு சொல்லியிருக்காரு. பார்க்க போனால் இவங்க வந்து வெளியே காசா மக்களை அனுப்புறதுக்கான வேலையில தான் ஈடுபட்டு இருக்காங்களோ தவிர போரை நிறுத்துறதுக்கான வேலையில அவனுங்க ஈடுபடவே இல்லை. இப்படி வந்து பார்க்கும்போது வெளியேற்றுறதுக்கான திட்டம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. ஆனாலும் காசா மக்கள் வெளியேறக்கூடிய நிலைமையில அவங்க இல்லை, அவங்க உறுதியாக தான் இருக்காங்க. அதுக்கு தான் அவன் என்ன சொல்றான்னா, நாம் வந்து இனி ஃபுல்லாகவே ட்ரக்குகளை உள்ளே விடக்கூடாது, 3 நேரமும் அவங்களுக்கு உப்பு தண்ணி தான் சாப்பாடு. ஏன்னா வந்து அவங்க வந்து தண்ணீரை சுத்திகரித்து தான் குடிச்சிட்டு இருந்தாங்க. அந்த தண்ணீரை சுத்திகரிக்கக்கூடிய மிஷினை வந்து தாக்கிட்டாங்க, அந்த ஃபேக்ட்ரியை தாக்கிட்டாங்க. அதுக்கு கரண்ட்டு போகிறதில்ல, சுத்தமாக நேற்றுலாம் கரண்ட்டே இல்லை. 100% என்ன பண்ணிட்டாங்க, கரண்ட்டை நிறுத்திட்டாங்க. நேற்று பார்க்க போகும்போது காசாலேருந்து மேலேருந்து ஃபோட்டோ எடுத்து விட்றாங்க, ட்ரோன் ஷாட்டு. அதில் வந்து வெறும் நெருப்பு எரியிற பக்கமாக பார்த்து ஒரு இடத்துல மட்டும் வெளிச்சம் இருக்குது. அது கூட வெளிச்சத்துக்காக அந்த நெருப்பு பார்த்து வச்சுருக்காங்களோ தவிர மற்ற பக்கம் காசால எங்கேயுமே கரண்ட் இல்லை. சுத்தமாகவே 24 மணி நேரம் கரண்ட்டும் இல்லை, தண்ணியும் வந்து பார்க்கும்போது நல்ல தண்ணி வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. அப்போ உப்பு தண்ணியவே குடிச்சிக்கிற மாதிரி வந்து என்ன பண்ணுறாங்க இஸ்ரேல் தரப்புலன்னு சொல்கிறாங்க, 3 நேரம் உப்பு தண்ணியே தான் உங்களுக்கு சாப்பாடு அப்படிங்கிறாங்க. அந்த மாதிரி நெருக்கடி கொடுத்தா தண்ணியும் இல்லை, வீடும் இல்லை, அதுக்கப்புறம் கரண்ட்டும் இல்லைன்னு சொல்லிட்டு நெருக்கடி கொடுத்தா கண்டிப்பாக மக்கள் என்ன நினைப்பாங்கன்னா, இங்கே இருந்துட்டு நம்ம ஏன் கஷ்டப்படணும்னு சொல்லிட்டு வெளியேறதுக்கு முற்படுவாங்க. அப்படி வர்றவங்கள தான் டெய்லி வந்து என்ன பண்ணுறாங்களாமா 5000 பேர்த்தையாவது வெளியேற்றிடணும்னு சொல்லிட்டு முதல் கட்டமாக இஸ்ரேல் தரப்புலேருந்து தீர்மானம் கொண்டு வந்திருக்காங்க. அதை 10,000 வேற உயர்த்த சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. 6 மாசத்துல காசாவை காலி பண்ணலான்னு சொல்லிட்டு இப்படிதான் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, காசாக்குள்ள பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்கும் போதே தெரியுது இவங்க போய் போர் நிறுத்தத்துக்குலாம் வர போறாங்களா, போர் நிறுத்தம் அப்படிங்கக்கூடிய பேச்சே இல்லை. சும்மா வந்து இழுத்தடிச்சுக்கிட்டே இருப்பாங்களோ தவிர அதுக்கு வாய்ப்பே இல்லை. அதுக்கு தான் வந்து ஏமன் என்ன சொல்லிட்டாங்கன்னா, அவ்வளோதான் உங்களுடைய கெடு முடியுது, 4 நாள் உங்களுக்கு டைம் கொடுத்தோம், இது 4வது நாள், நாளையிலேருந்து என்ன பண்ணுவோம், தாக்குதலை ஆரம்பிச்சிருவோம். எங்கேன்னு பார்த்தா செங்கடலில் என்ன பண்ணுவோம், கப்பலை முடக்குவோம், அதுக்கப்புறம் இஸ்ரேலை நோக்கியும் தாக்குதல் செய்யறதுக்கு நாங்கள் ஆரம்பிச்சிருவோம்னு சொல்லிட்டு ஏமனில் இருக்கக்கூடிய போராளிகள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா இன்னைக்கு அறிவிச்சிருக்காங்க. அப்படின்னா ஏமன் என்ன சொல்றாங்கன்னா, முதல் கட்டம் நிறுத்தம் இருந்துச்சு, நாங்களும் நிறுத்தி வச்சோம். இரண்டாம் கட்டம் வந்து பார்க்கும்போது வரமாட்டேங்குது, அந்த பொதுமக்களுக்கு சாப்பாடும் போக மாட்டேங்குது. ஒன்றா நீங்கள் போரை வந்து ஆரம்பிக்காட்டினாலும் உணவையாவது கொடுக்கணும், நீங்கள் உணவும் கொடுக்க மாட்டேங்கிறீங்க, போரையும் நிறுத்த மாட்டேங்கிறீங்க. அப்படிங்கும்போது நாங்கள் என்ன பண்ணுறோம், எங்களுடைய ஆட்டத்தை ஆரம்பிக்கிறோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து ஏமன் வந்து தெரிவிச்சிருக்காங்க. நாளையிலேருந்து அவங்களும் தாக்க ஆரம்பிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. இதெல்லாம் காசால நடந்துட்டு இருந்தா அப்படியே மறுபக்கம் பார்த்தோம்னா வெஸ்ட் பேங்க்ல நிறைய கொடுமைகளை படுத்திட்டு இருக்காங்க தான் சொல்லணும். இந்த மஹ்மூத் அப்பாஸுடைய கட்சிக்கு பைத்தியம் தான் பிடிச்சிருச்சு. எதுக்கு தான் இப்படி பண்றாங்கன்னே தெரியல. நேற்று மட்டுமே வந்து அங்க இருக்கக்கூடிய ஜெனினுடைய கட்டளை தளபதியை வந்து எலிமினேட் பண்ணியிருக்காங்க, அவர் இறந்துட்டாரு. அது இல்லாமல் ஜெனின் படையை சேர்ந்த 6 பேர்த்த வந்து கைது பண்ணியிருக்காங்க ஒரே இடத்துல வச்சு. அது இல்லாமல் துப்பாக்கி சூடு நடத்துனதுல 2 பேர் வந்து தாக்குதலில் அடிபட்டு கீழே விழுந்திருக்காங்க. அந்த 2 பேர்த்த ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணால் அந்த 2 பேர்த்த தேடி போயிட்டு வந்து என்ன பண்ணியிருக்காங்க, கைது பண்ணி கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. இப்படி வந்து என்ன பண்ணுறாங்கன்னா முகமது அப்பாஸுடைய கட்சி இவங்களெல்லாம் வந்து பிடிச்சி கொண்டு போய் இஸ்ரேல் கையில் ஒப்படைச்சிட்டு இருக்காங்க. இஸ்ரேல் என்ன பண்ணுறாங்கன்னா அவர்களுக்கு தண்டனை கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்க சிறையில போட்டு வச்சு கொடுமைப்படுத்திட்டு இருக்காங்க. இப்படி பார்க்கும்போது வந்து இந்த பக்கமும் சரி, இப்படி பார்க்கும்போது ஒரு பக்கம் இஸ்ரேலை சமாளிக்க முடியாமல் இன்னொரு பக்கம் மஹமூத் அப்பாஸை சமாளிக்க முடியாமல் அந்த போராளிகள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அதை வந்து பார்த்தா இப்படிலாம் பிடிச்சிட்டு போறாங்களே உள்ளக்குள்ள, அவங்களெல்லாம் மீட்டெடுக்கிறதுக்காக தான் இப்படி ஹாஸ்டேஜ் டீலே பேசுறாங்க. இப்போ இந்த ஹாஸ்டேஜ் டீல்லாம் பேசி யாரெல்லாம் வெளியே வந்தாங்களோ சிறையிலேருந்து, இஸ்ரேலுடைய சிறையிலேருந்து, அதில் பாதி பேராவது வந்து வெஸ்ட் பேங்கை சேர்ந்தவங்க தான். ஏன்னா வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய மக்களுக்கும் சேர்ந்து தான் இவங்க ஹாஸ்டேஜ் டீல்லாம் பேசி வெளியே விட்டுட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு லிஸ்ட்டு போகும்போது அதில் அதிகமானவங்க வந்து இந்த ஃபத்தாஹ் அமைப்பு தான் கொண்டு போய் பிடிச்சி கொண்டு போய் உள்ளே போட்டிருக்காங்க. இவங்கள என்ன சொல்றதுனே தெரியாது. 80 வயசுக்கு மேலே இந்த முகமது அப்பாஸுக்கு ஆயிடுச்சு. இருந்தாலும் அறிவே வரமாட்டேங்குது. இன்னுமா வந்து ஆட்சி செய்ய முடியும்? காலம் போகிற காலத்தில் வந்து இப்போ கூட திருந்தாம அந்த மக்களுக்கு ஒரு நல்லது செய்யாமல் இன்னும் எத்தனை வருஷம் இருக்க போகிறாங்க, எப்படி ஆட்சி செய்ய போகிறாங்க? அங்கே வந்து காசாவே இல்லைன்னா அடுத்தது வெஸ்ட் பேங்க்கும் இருக்காது. ஏன்னா வெஸ்ட் பேங்கை நாங்கள் இஸ்ரேலோடு சேர்ப்போன்ட்டு இருக்காங்க. எல்லாத்தையும் விட்டுட்டு போகிற நிலைமை தான் வந்து முகமது அப்பாஸ்க்கு வரும். இருந்தாலும் வந்து அவங்களுடைய போலீஸ் எல்லாம் வச்சுட்டு அங்கே இருக்கக்கூடிய போராளிகளுக்கு நிறைய சிரமத்தை கொடுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் தான் வந்து வெஸ்ட் பெங்கால் நடந்துட்டு இருக்கு. இது இல்லாமல் இன்னைக்கு வந்து பார்க்கும்போது ரஷ்யா என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா ஈரானோடு சேர்ந்து கூட்டு ராணுவ பயிற்சி மேற்கொண்டுட்டு இருக்காங்க. அதில் வந்து பார்க்கும்போது அதிநவீன பயிற்சிகளெல்லாம் வந்து எடுத்துட்டு இருக்காங்க. இது இப்போது வந்து பார்த்தா ட்ரம்ப்புக்கே ஒரு இடைஞ்சலாக தான் இருந்துட்டு இருக்கு. அதனால தான் பத்திரிகையாளர் கேட்குறாரு, ரஷ்யா, சைனா, ஈரான் 3 பேரும் சேர்ந்து வந்து கூட்டு இராணுவத்தை வந்து மேற்கொள்றாங்களே, இது உங்களுக்கு பிரச்சனையா இருக்காதான்னு கேட்டதுக்கு அவங்கள விட நாங்கள் தான் வலிமையா இருக்கோம், எங்கள்கிட்ட எல்லாமே இருக்குது அப்படிங்கிற மாதிரி ட்ரம்ப் சொல்லியிருக்காரு. சொன்னதுக்கு பிறகுதான் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஈரானு எங்களை வந்து குறைவா மதிப்பிடாதீங்க, எங்களோட கூட்டாளிகளை குறைவா மதிப்பிடாதீங்க, அவங்களையெல்லாம் எதிர்த்து உங்களால வந்து சமாளிக்க முடியாது, நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கான பயிற்சிகளை தான் நாங்கள் மேற்கொண்டுட்டு இருக்கோம், எங்களுடைய ஒரே ஏவுகணை உங்களுடைய முழு கப்பலை கூட அழிக்கும், அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஏவுகணைகளை நாங்கள் தயார் செஞ்சுட்டு இருக்கோம்னு சொல்லிட்டுலாம் இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஈரான் தரப்புல இருந்து வந்து அறிவிச்சிருக்காங்க ட்ரம்ப்புக்கு. ஏன்னா ட்ரம்ப் வந்து எங்களுக்கு ஒன்றும் பயம் இல்லை, நாங்கள் அதை விட வந்து ஆயுதங்கள்லாம் வச்சிருக்கோம்னு சொன்னதுக்கு தான் இவங்க சொன்னாங்க, அதை விடலாம் நீங்கள் ஒன்றும் ஆயுதங்கள்லாம் வச்சிருக்கல, நீங்கள் அப்படிலாம் நினச்சிக்காதீங்க, நாங்களும் வந்து என்ன பண்ணுவோம், சரியான டஃப் கொடுப்போம், நாங்கள் அடிக்கும் போது உங்களுக்கு தெரியும்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஈரான் வந்து அமெரிக்காவுக்கே சவால் விட்டுருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து இந்த கூட்டு பயிற்சி போயிட்டு இருக்கு. ரஷ்யாவை பொறுத்தளவுக்கு ஈரானை ரெடி பண்ணாதான் ஈரான் என்ன பண்ணுவாங்க, இஸ்ரேலை அடக்குவாங்க. அது மட்டும் இல்லை நமக்கும் அவங்க உதவி செய்வாங்கன்னு சொல்லிட்டு ரஷ்யாவும் சைனாவும் சேர்ந்து தான் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஈரானோட கூட்டு பயிற்சி வந்து மேற்கொண்டுட்டு இருக்காங்க. இருக்கிறதுலே ஒரு நம்பர் 1 நாடுகள்லாம் எடுக்கும்போது அந்த வரிசையில ரஷ்யா, சைனா இவங்கெல்லாம் வந்துருவாங்க. அவங்களோட பயிற்சி அப்படிங்கிறது வந்து வேற விதமாக இருக்கும். அப்போ வந்து அமெரிக்காவுக்கே டஃப் கொடுக்குற அளவுக்கு ஈரான் வந்து வளர்ந்துட்டு இருக்காங்க. ஒரு முஸ்லீம் நாடாக இருந்துட்டு இந்த சவுதியெல்லாம் வந்து பார்த்தா பயந்தே பொழப்ப நடத்துறாங்க. ஆனால் ஈரான்ல வந்து என்ன பண்றாங்கன்னா எதிர்த்து சண்டை போடுறாங்க, எந்த இடத்துலையுமே ஒத்துக்கவே மாட்டேங்கிறாங்க. ட்ரம்ப் லெட்டர் எழுப்புனா லெட்டரை கிழிச்சு போட்டுறாங்க. அதுக்கப்புறம் இரு நாட்டு தீர்வுன்னு பேசினா என்ன இரு நாட்டு தீர்வு, இருக்கிறதே ஒரே நாடு தான், அது பாலஸ்தீனம் தான் சொல்லிட்டு அதுக்கு வாய்ஸ் கொடுக்குறாங்க. ரொம்பவே தைரியமாக ஈரான் மட்டும்தான் இந்த களத்துல செயல்பட்டு கொண்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் தான் இன்னைக்கு வந்த முக்கியமான செய்திகள். அதனால் பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம்.